Lay off and retrenchment வித்தியாசம் கேட்டிருந்தீங்க. ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கா இல்லையா, எங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. லே ஆஃப்க்கும் ரிட்ரென்ச்மெண்ட்டுக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது என்னன்னாக்கா, lay off according to Industrial Dispute Act 1947 section 2KK இதில் தான் டிஃபைன் பண்ணியிருக்காங்க லே ஆஃப் பற்றி. லே ஆஃப்ங்கிறது என்னன்னாக்கா, ஒரு எம்ப்ளாயை வேலை கொடுக்க முடியாத பட்சத்தில் ஒரு எம்ப்ளாயர் வேலையை விட்டு அனுப்புறது, இதுதான் லே ஆஃப். ரிட்ரென்ச்மெண்ட் அப்படின்னாக்கா ஒரு எம்ப்ளாயை டோட்டலாக வேலையை விட்டு அனுப்புறது. அது வேலை கொடுக்க முடியாத சூழ்நிலையே இருந்தாலும் எம்ப்ளாய்க்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குற ஒரு மெத்தடாகவும் இந்த ரிட்ரென்ச்மெண்ட் பயன்படுது. So section 2KK layoff according to section 2OO வந்து ரிட்ரென்ச்மெண்ட். இது என்ன சொல்லுதுனாக்கா, ரிட்ரென்ச்மெண்ட்ல ரிட்ரென்ச்மெண்ட் is permanent. ஏன் ரிட்ரென்ச்மெண்ட் is பர்மனன்ட்னாக்கா, ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மோட்டிவ்ல ஒரு எம்ப்ளாயி அனுப்பிச்சாங்கனாக்கா அது ரிட்ரென்ச்மெண்ட். இல்லை ஒரு லே ஆஃப்ங்கிறது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கரும்பு இண்டஸ்ட்ரி இருக்குனாக்கா அது சீசனபிள் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. 6 மாதம் விளைச்சல் இருக்கும், 6 மாதம் விளைச்சல் இருக்காது. இந்த 6 மாதம் விளைச்சல் இருக்கும்போது எம்ப்ளாயிஸ் அப்பாயிண்ட் பண்ணிட்டு அந்த 6 மாதம் விளைச்சல் இல்லாத போது, அதாவது ஒரு எம்ப்ளாயர் வேலை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஒர்க்கரை வீட்டுக்கு அனுப்புகின்ற பட்சத்தில் அது வந்து லே ஆஃப் அப்படின்னு சொல்லப்படும். அதுவே ஒரு எம்ப்ளாயினுடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அவர் ரொம்ப சூப்பர்வைசர் கிட்ட ரொம்ப அடமெண்டாக நடந்துக்கிறாரு, இல்லை அவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து சரியில்லை, ஒழுங்காக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண இது இல்லை, his behaviour is not to the rational அப்படின்றத டொமஸ்டிக் என்கொயரி வச்சு கண்டக்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி இருக்க ஒரு எம்ப்ளாயை வீட்டுக்கு அனுப்புறது பேர் ரிட்ரென்ச்மெண்ட். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெம்பரவரியாக வேலையை விட்டு அனுப்புறது லே ஆஃப், பர்மனண்ட்டாக வேலையை விட்டு அனுப்புறது ரிட்ரென்ச்மெண்ட். இதே மாதிரி ஸ்ட்ரைக் அண்ட் லாக் அவுட், இது ரெண்டுத்துக்கும் இருக்க வித்தியாசத்தை நான் திரும்ப இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க, பலனடைங்க. நன்றி.